சோதிட ஆர்வலர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள், முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் இன்னைக்கு வந்து என்ன சந்தேகம் உங்களுக்கு? லாஸ்ட்டில் ஒரு 4-5 டேஸாக லைவ் போட முடியலை, வெளியில் சென்றதுனால, ஆஃபீஸில் அதிகமாக இல்லாதனால போட முடியலை. ஓகேங்களா? இப்போ இந்த இன்னைக்கு வந்து என்ன சந்தேகம் உங்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். சோதிடத்தை கற்றுக்கிட்டு இருக்கவங்க, தொழில்முறை சோதிடர்கள், அவர்களுக்கு இந்த லைவ் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். சோதிடத்தை கற்றுக்கிட்டு இருக்கவங்க சோதிடம் தொடர்பான ஒரு கேள்விகளை, உங்களுக்கு வந்து எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் வினாவாக எழுப்புனா விடை தர காத்திருக்கிறேன். ஓகேங்களா? உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலனை கேட்காம, சில பேர் என்ன பண்ணுறா, பிறந்த தேதி நேரம் இடம் கொடுத்து கேட்காம சோதிட தொடர்பான விஷயங்களை சோதிடத்தை கற்றுக்கொண்டிருப்பவர்கள் இந்த லைவை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது வந்து கற்றதும் பெற்றதும் மற்றவருக்கு அப்படிங்கிற வகையில் நமக்கு தெரிந்த சில விஷயங்களை இந்த மாதிரி லைவ் மூலமாக பகிர்ந்து கொள்ளலாங்கிற ஆர்வத்தில் அந்த வீடியோ பதிவுக்கு வந்திருக்கிறேன். அதனால் நீங்கள் சோதிடத்தை கற்றுக்கிட்டு இருக்கவங்களா, அல்லது தொழில்முறை சோதிடர்களா, அல்லது சோதிட ஆர்வலராக சில பேர் இருப்பாங்க, அவங்களா இருந்தாலும் இந்த கேள்விகளை உங்களுக்கு சோதிடம் தொடர்பாக சாதகம் பார்ப்பது தொடர்பாக ஏதாவது சந்தேகம் இருந்தாக நீங்கள் வினாவாக எழுப்பினா நிச்சயமாக இந்த லைவில் விடை தருகிறேன். மற்றபடி தனிநபர் ஜாதக பலன் நீங்கள் தர முடியாது. பிறந்த தேதி, நேரம், இடத்தை கொடுத்து கேட்க வேண்டாம். ஓகேங்களா? பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை மட்டும் கொடுக்காம உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு கூட சில நேரங்களில் கேட்குற மாதிரி கேட்டிங்கன்னா கூட பதில் சொல்லலாம். அதாவது மற்றவங்களுக்கு அந்த கேள்வி வந்து பயனுள்ளதாக இருக்கணும். அது மாதிரியான கேள்விகளை நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக பதில் தருகிறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் ஒரு சில விஷயங்களை நான் சோதனை தொடர்பான சில விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறேன். அதில் வந்து நீங்கள் இடையில நுழைஞ்சு கேட்கும்போது நிச்சயமாக உங்கள் பின்னூட்டத்துக்கு மதிப்பளித்து விடையளிப்போம். ஓகேங்களா? அது மாதிரி சாதக பலன் அப்படின்னு பார்க்கும்பொழுது பல விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்துருக்கிறேன். சாதக பலன் பார்க்குறது எப்படி அப்படிங்கிறத நிறைய வீடியோவிலையும் லைவ்லையும் கூறியிருக்கிறோம். முக்கியமாக பிறந்த தேதி, நேரம், இடம் முக்கியம் அப்படிங்கிறத பலமுறை வலியுறுத்தியிருக்கேன். பிறந்த தேதி, நேரம், இடம், எந்த இடத்துல பிறந்தாங்க அப்படிங்கிற அந்த மூன்று விஷயங்களை அவசியமாக நீங்கள் ரொம்ப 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 கவனித்து பார்க்கணும். பிறந்த தேதி வேணும், நேரம் வேணும், இடம் வேணும். இந்த மூணையும் வந்து தெரிஞ்சாக்க நிச்சயமாக தெளிவான துல்லியமான விஷயங்களை சொல்ல முடியும். ஓகேங்களா? தனிப்பட்ட நபர் ஜாதக பலன் தரல. ராம், மிஸ்டர் ராமா, அவர் வந்து 5/12/1996 காலையில் 7:30க்கு பிறந்திருக்காரு. அதாவது நாகர்கோவில் வீடு வாகனம் யோகம் எப்படி இருக்கார்? பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் வீடு வாகனம் அப்படிங்கிறப்ப 4ஆம் இடத்தை பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் இடம் தான் வீடு வாகனம் தொடர்பான சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா 4ஆம் இடம், அதனுடைய அதிபதி, அதுக்கு வீடு வாகனத்துக்கு காரக கிரகம் யாருன்னா சுக்கிரன். 4ஆம் வீடு, 4ஆம் வீட்டு அதிபதி, அதனுடைய காரக கிரகம் சுக்கிரன். இதை வந்து நம்ம ஆய்வு செய்து பார்க்கணும். லக்கணத்துக்கு 4ஆம் இடம் தான் மெயினாக என்னென்னா, ஜடப்பொருள்களுக்கு லக்கணத்துக்கு 4ஆம் இடம் மட்டும் பார்த்தா போதும். உயிர் காரணிகள்னா லக்கணத்துக்கு 4ஆம் இடம், ராசிக்கு 4ஆம் இடம், இது ரெண்டையும் உயிர் காரணிகளுக்கு பார்க்கலாம். ஆனால் ஜடமான வீடு வாகனம் வண்டி இது மாதிரிலாம் நீங்கள் பார்க்கணும்னா லக்கணத்துக்கு 4ஆம் இடம், அதனுடைய அதிபதி, வாகனக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரன், இந்த மூணையுமே என்ன செய்யணும், ஆய்வு செய்து பார்த்து தான் நிச்சயமாக உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். ஓகேங்களா? முதல்ல லைவுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சார் சொல்லியிருக்காரு, புரியுதுங்களா? வேற யாரு சோதிடம் தொடர்பான சில கேள்விகளை கேட்க வர்றவங்க, தனிநபர் ஜாதக பலன் தரலைன்னு சொல்லிட்டாலும் நீங்கள் நிறைய பேர் அதே தான் லைவாகவே போடுறீங்க, கேள்வியில் கேட்குறீங்க. என்ன செய்கிறது இப்போ, புரியுதுங்களா? அப்புறம் விக்னேஷ் பிறந்த இடம் பொள்ளாச்சி, 26/10/94 காலை 9 மணி. அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறேன் ஐயா, வேலை கிடைக்குமா? ஐயா தேர்வு எழுதியுள்ளேன். உங்கள் ஜாதகத்தில் சிம்மம், விக்னேஷ் விக்கி, உங்களுடைய ஜாதகத்தில் சிம்மம், சிம்ம அதிபதி சூரியன், இது ரெண்டும் வலுவாக இருக்கக்கூடிய நிலைகளில், அதாவது பாவத்துவமாக கூடாது. சனி சிம்மத்தை சனி பார்க்கறது, அல்லது சிம்மாதிபதி சூரியனோட சனி ராகு போன்ற பாவக்கிரகங்கள் சேர்றது, அல்லது சூரியனை சனி பார்க்கறது, இது போன்ற அமைப்புகளில் இருந்து அவயோக திசைகள் இருக்கிறப்ப தான் அவங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கிறது தாமதம். அதாவது சிம்மமும் சிம்ம அதிபதி சூரியனும் வலுவாக இருக்கக்கூடிய சூழல்களில் யோக தசைகள் நடப்பில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். ஓகேயா? Thank you sir, thank you sir. அடுத்து சந்தன ராஜாவா, அவர் வந்து சார் வந்து என்னுடைய இதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டார். அவர் வந்து டாப் ஃபேன் லிஸ்ட்டில் வர்றாரு, டாப் ஃபேன் லிஸ்ட்டில் அவர் வர்றாரு. அடுத்து ஒரு கேள்வி என்னது, தூத்துக்குடியில் பிறந்திருக்காரு ஒருத்தர், சாரே தான் போட்டிருக்கீங்களோ? 20/10/1989 12:12 AM, மகரத்தில் ராகு உள்ளது, கோடீஸ்வர யோகம் உள்ளதா? மகரத்தில் ராகு இருக்க எல்லாருக்கும் கோடீஸ்வரன் சொல்ல முடியாது. ஆமையிடம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திரத்தில் கருணாகம் அமைந்திருந்தால் பூமேடைதலில் படுத்துறங்கும் ராஜயோகம்னாங்கிறான். மேசம் ரிஷபம் மகரம் கடகம் கன்னி இந்த ராகு இருந்தால் யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும், அந்த ராகு சனி பார்த்தாலோ, ராகு இருக்கக்கூடிய வீட்டிலோடு சனி சேர்ந்திருந்தாலோ சனி பார்த்தாலோ, அது மாதிரி பாவத்துவமான நிலைகளில் இருந்தால் அந்த ராகு தசை சிறப்பாக இருக்காது. நிச்சயம் குருணியை சேர்ந்த வீடுகள்லாம் இருந்தாக்க, குருணியை சேர்ந்த லக்கணமாக இருந்தால், மேசம் விருச்சகம் தனுசு மீனம் கடகம் சிம்மம், இது மாதிரி 6 லக்கணங்களுக்கு ராகு அந்த 6 லக்கணங்கள்லேயே இருந்து அவையே ஒரு மாதிரி அமைப்புகளில் மேசரசம் மகர கடக கன்னி வீடுகளாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் இப்போ அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, குருணி சேர்ந்த லக்கணம் மேசம் ஓகே, ரிஷபம் குருணி சேர்ந்த லக்கணம் கிடையாது. மேச ரிஷபம் மேச ரிஷபம் மகரம் கடகம் கன்னி. அப்படி மேசம் குருணி சேர்ந்ததுக்கு நட்பு, கடகம் நட்பு, இப்போ கன்னி மகரம் ரிஷபம் அதெல்லாம் சுக்கிரனை சேர்ந்தவங்களுக்கு தான் நட்பு. ஓகேங்களா? இப்படி இது மாதிரி சில விஷயங்களையும் பார்க்கணும். அதாவது ஒரு பலன் சொல்கிறதுக்கு மேச ரிஷபம் மகர கடகம் கன்னி வீட்டில் ராகு இருந்தால் யோகம் அதனால் அது தரும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவை வந்து எப்படி இருக்குது, உபசயஸ்தானத்தில் இருக்கா, 3 6 10 11 போன்ற உபசயஸ்தானங்களில் இருக்கா, சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை பெற்றிருக்கிறதா, இப்படியெல்லாம் பார்க்கணும். சில நேரத்தில் பாவருடைய சேர்க்கை பாவருடைய பார்வை போன்ற அமைப்புகள் எல்லாம் பார்த்தோம்னா அது சரியாக இருக்காது. ஓகேங்களா? பாவ சேர்க்கை பாவர் பார்வை இது போன்ற அமைப்புகளில் அது பார்க்கும் பொழுது பலன் வந்து மாறுபட்டு போயிடும். அதனால் எந்த ஒன்றையும் கவனிக்கும் போது நன்றாக கவனிக்கணும். எப்படி அந்த லக்கணத்திற்கு ஏற்றார் போல எப்படி இருக்கிறாரு, சுபருடைய தொடர்பு இருக்கா, பாவ தொடர்பு இருக்கா, வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கிறாரு, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம ஆய்வு செய்து பார்த்து தான் ஒரு பலனை துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். பொதுவாக மகரத்தில் ராகு இருந்தால் அள்ளி கொடுக்கும், பணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். மகரத்தில் ராகு இருந்தாலே அதுக்காக யோகத்தை கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி பலன்களை நம்ம என்ன முடியாது, சொல்லிவிட முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதி இருக்குது, விதி விலக்கு இருக்குது. அதனால் வந்து பொதுவாக அந்த அந்த அடிப்படையெல்லாம் அவர் கேட்டிருப்பார். யார்? சந்தானராஜ் சாரா, அவர் தான் சார் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அப்படின்னு வேற போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு மேலே விஷயங்களை நான் வந்து தனிநபர் ஜாதக பலன் பெறணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 97 151 89 647 9715189647 அப்படிங்கிற எண்ணுக்கு date of birth time place அனுப்புனாக்க ஜாதகத்தை கழித்து ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். வீட்டில் இருந்தபடியே அல்லது வெளிநாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலுமே பிறந்த தேதி நேரம் இடத்தை இங்கே தனிநபர் வாட்ஸ்அப்பில் அனுப்பி பெற்றுக்குங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு சில நேரத்தில் கட்டணத்தை குறைச்சிக்கிறேன். ஓகேங்களா? அது அடுத்தபடியாக வேறு யார் கேட்குறாங்க? முருகேசன் நாமக்கல், எனது தொழில் முன்னேற்றம் இருக்க கடன் எப்போது குறையும், சனி தசை எப்படி இருக்கும், துணிக்கடை நடத்தி வருகிறேன், 10 பேருக்கு வேலை கொடுக்க முடியுமா? நல்ல வேலை. எப்பவுமே இப்போ பெரிய சிறப்பு என்னென்னா 10 பேருக்கு வேலை கொடுக்கறது தான் எல்லாத்தையும் விட சிறப்பான ஒன்று. அப்போ இந்த வேலையை நீங்கள் முருகேசன்கிறத செஞ்சுருக்கீங்க. ஓகேங்களா? கடன் எப்போது குறையும், இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தில் அவயோக திசைகள் நடக்குதா, யோக திசை நடக்குதா, இப்படிலாம் ஆய்வு செய்து பார்க்கணும். அவயோக திசைகள் வந்தாலும் அல்லது 6ஆம் அதிபதி திசை நடக்குது அல்லது 8ஆம் அதிபதி திசை நடக்குது, இது மாதிரிலாம் இருந்தால் கஷ்டங்கள் கொடுக்கும். யோக திசைகள் இருந்தால் 1, 5, 9 கோணாதிபதிகள் திசை, குருபார்த்த திசைகள் இப்படிலாம் நடந்தால் அது யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். சுபரோட சேர்ந்து சுபரால் பார்க்கப்பட்ட நிலையில சுபதசை பாவ அவயோக திசையாக இருந்தாலும் அவை நல்லது தரும் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி சொல்கிறேன். இதெல்லாம் ஆய்வு செய்து பார்த்து தான் உங்களுக்கு வந்து பலன் சொல்ல முடியும். ஓகேங்களா? அடுத்து வேறு யாரோ, ரம்யாவா? ரொம்ப சின்ன டைப்பில் ரம்யா, அவங்க வந்து ரம்யா 7153, அவங்க வினோதாங்கிற ஒரு ஜாதகத்தை போட்டிருக்காங்க. 26/8/1997, 10 டைம் 7:54 AM. ரிஷபம் ராசி, ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், கன்னி லக்கணம். திருமணம் எப்போது நடக்கும் அண்டு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ரெண்டும் முக்கியம். இப்போ பெண்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது முக்கியம். திருமணங்கிறப்ப உங்கள் ஜாதகத்தில் லக்கணம் 2ஆம் இடம் குடும்பம், 7ஆம் இடம் கணவன் ஸ்தானம், 8ஆம் இடம் மாங்கல்யம். 1 லக்கணத்துக்கு 1 2 7 8, ராசிக்கு 1 2 7 8, இந்த ரெண்டு இடங்கள் அதனுடைய அதிபதிகள். தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரன், குழந்தை பாக்கி தரக்கூடிய குரு பகவான், இவற்றையெல்லாம் நம்ம என்ன செய்யணும், ஆய்வு செய்து பார்த்து தான் ஒரு பலன் நம்ம கொடுக்க முடியும். தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தை பாக்கி தரக்கூடிய குரு பகவான், இவங்கெல்லாம் கெடாமல் இருக்கணும். இப்போ கெடுறதுனா என்ன, சனி செவ்வாய் ராகு கேது சேர்ந்து இருக்கிறது, அல்லது சனி செவ்வாயால் பார்க்கப்படுறது, இவ்வாறு தான் கெட்டு போச்சு. சுபர் சேர்ந்துனா குரு பகவான், வளர்பிறை சேர்ந்தாலும் தனித்த புதன் சுக்கிரன் போன்ற சுபர் சேர்ந்தாலோ பார்த்தாலோ இப்படி இருந்தால் நல்லது தரும். ஓகேங்களா? இது மாதிரி எல்லாம் பார்த்து ஆய்வு செய்து பார்த்தா கிடைக்கிற சிம்மமும் சிம்மாதிபதியும் வலுத்திருந்தால் கவர்மெண்ட் அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகங்களை கொடுக்கும். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை முழுவதும் ஆய்வு செய்து பார்த்து நடக்கக்கூடிய தசாபுத்தி, அவை ராசியில் எப்படி இருக்காரு, அம்சத்தில் எப்படி இருக்காரு, ஏன்னா வாழ்வியல் உண்மைகளை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி. நீங்கள் எந்தெந்த காலத்தில் நல்லா இருந்திருப்பீங்க, எப்பெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, எப்பெல்லாம் வந்து பார்வையாடாக போயிருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுடைய தசாபுத்திகள் நிச்சயமாக காட்டிவிடும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சனி தசைக்கு ரிஷபந்துலாம் லக்கணமாக இருந்தால் சனி தசை அள்ளி யோகத்தை கொடுக்கும். எப்பவுமே துணிக்கடை நடத்தணும்னா சுக்கிரன் நன்றாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து சிறப்பாக இருக்கணும். அடுத்தபடியாக வேறு யாரு எல்லாம், வேறு வந்து மீனாவா, மீனா அவர் வந்து 11/11, மீனா 11/11 அப்படி போட்டிருக்காங்களா? 21/5/2004 கவியரசி, மீனாங்கிறவங்க கவியரசி கேட்குறாங்க. 21/5/2004 12:56 PM, Salem, government job life partner சொல்லுங்கள். எல்லாருமே நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே திருமண வேலை இதுதான், புரியுதுங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான் நான். நீங்கள் அங்கே அனுப்பி கஷ்டப்படுறவங்களா இருந்தால் கட்டணத்தை குறைச்சிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து லேவே எடிட்டரா என்னமோ முருகேசன் நாமக்கல் 22/1/1981 இரவு 11:10. எனது தொழில் முன்னேற்றம் இருக்குமா? கடன் எப்போது குறையும்? சனி தசை எப்படி இருக்குது? நான் முன்னாலே சொல்லிட்டேனையா, மறுபடியும் கேட்குறீங்களா மறுபடியும்? அது ஒரே விஷயத்த. அடுத்து வெங்கட்டுங்கிறவர் கேட்குறாரு. இவர் 29/10/99 பிறந்திருக்காரு. 2:20 PM விருத்தாச்சலத்தில். ஐயா, நான் அரசு வேலைக்கு முயற்சி செய்து வருகிறேன், எனக்கு இதான் எந்த துறையில் கிடைக்கும்? உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கோ அவை சார்ந்த எண்ணங்களும் செயல்களும் உருவாகும். அதை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? எந்த கிரகம் அதிக சுபத்துவம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அது online horoscope how much ₹500 பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஓகேங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து தூத்துக்குடி சந்தனராஜ், தூத்துக்குடி பிறந்த தேதி ஓகே. அடுத்து யோகலட்சுமி பிறந்த தேதி 8/5/2004, 2:11 PM, birth place Omalur. ஓமலூரா? Studies and job எப்படி இருக்கும்? நிச்சயமாக பார்த்து சொல்கிறேன். பிறந்த தேதி நேரம் இடத்தை வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நிச்சயமாக படிப்புனாலே 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், குரு பகவான் எப்படி இருக்காரு, சுக்கிர பகவான் அதாவது புதன் பகவான் எப்படி இருக்காரு, இது போன்ற விஷயங்கள்லாம் ஆய்வு செய்து பார்த்து நடக்கக்கூடிய தசாபுத்திக்கு ஏற்ப தான் பலன் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸ்டடி டிப்ஸ் சொல்லுங்கள். ஸ்டடிக்கு டிப்ஸா? அது தனி, அது வாத்தியார் அப்படி. அடுத்து சித்திரக்கலா 24/11/62 பிறந்திருக்காங்க. ரொம்ப ஏஜ்டு தான். 5:30, திண்டுக்கல். சனி வக்ரம் சார். வக்ரம்லாம் பயப்படாதீங்க. உச்சமாக இருந்து வக்ரம் பட்டால் என்ன செய்யும்? நீசத்துக்கு நிகரான பலன். நீசமான கிரகம் வக்ரம் பட்டால் உச்சத்துக்கு நிகரான பலன். பாவக்கிரகங்கள் வக்ரம் பெறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம், பயப்படாதீங்க. இருக்கிற இடத்த கெடுக்கும். சனி வக்ரம் ஏற்படுத்தி இருக்கிற இடத்தையும் பார்க்குற இடத்தையும் கெடுக்கும். ஐயா ஐயா ஐயா, வேற என்ன கேள்வி? நல்ல கேள்விகளாக கேளுங்க. எல்லாமே நீங்கள் வாத்தியார் ஐயா இல்லை நமக்கு தெரியும். அடுத்தபடியாக 30/9/1992, 5:10 PM, Thiruvarur. Question work life எப்படி இருக்கும்? Question Thiruvarur question with work life எப்படி சார்? கேட்குறது புரியவே இல்லை. கொஸ்டின் ஒர்க்குன்னா எனக்கு புரியலையே. 1 மினிட் வெயிட் பண்ணுங்க ஐயா. வெயிட் பண்ணணுமா? சரி சரி சரி. எல்லாமே பிறந்த தேதி நேரம் இடத்த கொடுத்தே கேட்குறீங்க. இந்த லைவை பார்த்துக்கிட்டே வந்தாக்க உங்களுடைய பிறந்த தேதி நேரம் இடத்த கொடுத்து கேட்குறீங்க. தனிநபர் ஜாதக பலன் கேட்கறதுக்கு யாருமே வரல. அதாவது தனிநபர் ஜாதக பலன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில நேரங்களில் ஜாதகத்தில் சனி பார்க்குதுமோ, சனி பார்த்தா கெடுக்கும். சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்தை இன்னைக்கு ஒரு பலன் பார்த்தேன். என்ன லக்கணம்? மகர லக்கணக்காரனுக்கு 9ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கு. குரு பகவான் வந்து ரிஷப வீட்டில் இருக்கார். குரு சுக்கிரன் கேது சந்திர ராகு விருச்சக ராசி ராகு சேர்ந்துருக்கு. இப்படி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்தில் சனிக்கு செவ்வாய்க்கு இடையில 24 டிகிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒன்றா இல்லை. ஆனால் அந்த சனியையும் செவ்வாயையும் குரு பார்க்குறாரு. இந்த குரு பார்த்ததுனால தான் இவர் வந்து என்ன செய்கிறாரு, அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரனும் ரிஷபம் சுரு சுக்கிரன் கேது ராசியில சந்திரனோட ராகு தேய்பிர சந்திரனாகி சந்திரன் வந்து என்ன ஆகுது, நீசமாகி ராகுவோடு இணைஞ்சு இது மாதிரிக்கெல்லாம் தாய்க்கு பாதிப்பை கொடுக்கணும். அப்படிங்கிறதுனால அந்த 4ஆம் அதிபதி செவ்வாய் இங்கே இருக்காரு அப்படின்னா சனியோடு சேர்ந்திருக்காரு. அந்த செவ்வாயும் சனியையும் குரு பார்க்குது. இதனால விஷயத்தை ஏதோ ஒரு விதத்தில் அப்பா உயிரோடு இருக்கணும், ஆனால் அப்பா அப்பாவா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆமா சார்னு சொல்லிட்டாங்க. தாய்க்கு பிடிவிடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லணும். ஓகேங்களா? எதையுமே ஃபுல்லாக அலசி அதான் எல்லாமே இந்த பிறந்த தேதி நேரம் இடம் கொடுத்து தான் கேட்குறாங்க. ஸோ என்ன சந்தேகம் உங்களுக்கு அப்படிங்கிறப்ப எல்லாம் பிறந்த தேதி நேரம் இடத்தை கொடுத்து கேட்குறாங்க. தனிநபர் ஜாதக பலன் நீங்கள் தர முடியாது. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜி. உங்களுடைய பிறந்த தேதி நேரம் இடத்தை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. கணிச்சு ஜாதகத்தை ஃபோன் வழியாக நீங்கள் பெறலாம். ஓகேங்களா? அது பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பரிகாரம் எல்லாமே சொல்லுவோம். சில பேர் பரிகாரம் சொல்ல முடியுமா சார் அப்படின்னா நிச்சயமாக பரிகாரம் உண்டு. நம்பிக்கையோடு எந்த பரிகாரத்தையும் செஞ்சால் எல்லா பரிகாரமுமே நல்லது தரும். அடுத்து அம்பி 30 9 70 92 என்னவோ போட்டு வைக்காங்க. பிறந்த தேதி தான் போட்டு வைக்காங்க. அடுத்து ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். ஓகேங்களா? அவங்க பிறந்த தேதி நேரம் கொடுத்து கேட்குறாங்க. புரியுதுங்களா? வெறும் சிம்மராசி என்ன இப்போக்கி கண்டச்சனி நடந்தது, அடுத்து அஷ்டம சனி வருது. புரியுதுங்களா? அதெல்லாம் பார்த்துக்கணும். அதனால் சில கஷ்டங்களை சிம்மராசிக்கு பொதுவாக கொடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். அப்புறம் தமிழ் பிரியா 7/4/2025 25 ரைட்டு 7/4/2025 10:36 AM அரியலூரில் பிறந்திருக்காங்க. லைஃப் எப்படி இருக்கும்? அதான் தனிநபர் ஜாதக பலன் தரலையே. ஓகேங்களா? தனிநபர் ஜாதக பலன் தந்தால் சொல்லலாம். நீங்கள் வந்து தனியாக என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய பிறந்த தேதி நேரம் இடத்தை வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி ஜாதகத்தை ஃபோன் வழியாகவே நீங்கள் பெறலாம். தமிழ் பிரியா. ஓகேங்களா? முதல்ல இந்த லைவ் வந்து யூடியூப் வீடியோவை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கு கொடுத்து உதவுங்க. உங்களுடைய ஆதரவும் பேராதரவும் எனக்கு இருக்கக்கூடிய சூழலில் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். ஐயா ப்ளீஸ் தெளிவாக சொல்லுங்கள். ஐயா ப்ளீஸ் தெளிவாக சொல்லுங்கள். ஐயா எதை தெளிவாக சொல்லணும்? அஜய் என்ன கொடுத்துருக்காரு? ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், டேட்டா பொறுத்து கொடுத்துருக்கீங்க. நீங்கள் வந்து இதை மட்டும் வச்சுக்கிட்டு சொல்ல முடியாது. உங்களுடைய ஜாதகத்தை முழுக்க கணிச்சு எடுத்து பலன் பார்க்கணும். புரியுதுங்களா? சிம்மராசி மக நட்சத்திரம் சிம்மராசிக்கு இப்போ கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லணும். பொதுவாக அது பொது பலன் தான், நல்லா இருக்கும். சிம்மராசிக்கு இப்போ என்ன நடக்குது பொதுவாக? இப்போ கண்டகச்சனி தண்டச்செலவு, அடுத்து அஷ்டமச்சனி, அடுத்து வந்து என்னது வாக்கியப்படி இப்போக்கி கண்டச்சனியும் திருக்கணித பிரகாரம் அஷ்டமச்சனியும் வந்துருச்சு. புரியுதுங்களா? அஷ்டமச்சனி வர்றப்ப சந்திரன் வந்து என்ன ஆகிருது, ராகுவோடு இணைகிறப்ப அது குரு பார்க்குதா அப்படிங்கிறப்ப தாய்க்கு தந்தை இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு, தாய்க்கு கணவன் இருக்கணும், தன்னுடைய ஜாதக பிரகாரம் கணவன் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறனால நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் பொதுவாக தனிநபர் ஜாதக பலனை தான் கேட்குறீங்க எல்லாரும். ஓகேங்களா? நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜி தான். உங்களுடைய பிறந்த தேதி நேரம் இடத்தை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். ஓகேங்களா? அது மாதிரிலாம் பார்த்துக்கலாம். சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி வேறு ஏதாவது லைவில் வேறு மாதிரியான கேள்விகள் இருந்தால் கேட்காதீங்க. சோதனை தொடர்பான கேள்வியை கேட்கலாம். அப்புறம் வந்து லைவை மூடிட்டு போ அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வேண்டியில்லை. சில பேர் அப்படியெல்லாம் போடுவாங்க, நெகட்டிவாகவே போடுவாங்க.
ஓகேங்களா? வேறு ஏதாவது நல்லபடியான சில கேள்விகளை கேளுங்க. எல்லாருமே பிறந்த தேதி நேரம் இடத்தை என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. உங்களோட பிறந்த தேதி இன்றைக்கி ஒரு 10 பேர் 5 பேர் பிறந்த தேதி நேரம் கொடுத்துருக்காங்க, அப்படியே வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நிச்சயமாக கணிச்சு உங்களுக்கு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரப்படும். ஓகேங்களா? எல்லோரும் அதுதான் முக்கியம். வேறு ஏதாவது இருந்தால் கேளுங்க. சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை இங்கே கேள்வியாக கேட்கலாம். தமிழ் பிரியா நிறையா பிறந்த தேதி நேரத்தை கொடுத்துருக்கீங்க. அப்படியே அப்படியே பேஸ்ட் பண்ணி காப்பி பண்ணிடுறீங்களா? காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுறியே, அது மாட்டு வரிசையாக வந்து அது தள்ளிடுது. எல்லோரும் இன்புற்றிருப்பதே என்று அதொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு சொல்லுவோம். கேள்வி உண்டா? வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. சோதனை தொடர்பாக நல்ல கேள்வி யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்களா? எல்லாம் பிறந்த தேதி நேரம் கொடுத்தா சங்கடமாக இருக்கு. கேள்வி இந்த நெருங்கி ஒரு 19-20 நிமிஷம் ஆச்சு. ஒரு நல்ல கேள்வி கேட்கல. முருகதாஸ் வருவார், சசிகுமார் வருவார், செல்லத்துறன்னு ஒருத்தர் வருவார். நல்லா நல்லா நிறையா கேள்விகளை கேட்பாங்க. இன்றைக்கி லைவை வந்து ஃபஸ்ட்டில் ஒரு 20 பேர் பார்த்தாங்க, இப்போ ஒரு 9 பேர் பார்க்குறாங்க, ஒரு 7 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. மற்ற பேர் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெரிய உதவி பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரைப் வந்து என்னை வந்து ஊக்கப்படுத்தும், நிறைய விஷயங்களை சொல்லணும், கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கும் ஆர்வத்துக்கும் வரும். அதனால் முதல்ல வந்து அதை செய்யுங்க. வேறு சோதனை தொடர்பான கேள்விகளை மட்டும் கேளுங்க. வேறு பர்சனலான கேள்விகளை, முடியாமல் இருக்கிற நிலைகள் இப்படியெல்லாம் இருக்கிறப்ப அஸ்ட்ராலஜி ரீதியாக எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க முடிஞ்சு தனிப்பட்ட முறையில் எதையும் பார்க்க போயிடாதீங்க. வேறு ஏதாவது பரிகாரம் அப்படிங்கிறப்ப நம்பிக்கையோடு செய்யணும். சில பேர் பரிகாரம் பண்ணி காப்பாற்றுறேன்னு சொல்லி பணத்தை பறிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? பரிகாரம் என்னை பொறுத்த வரைக்கும் பரிகாரத்துக்கு கூட காசை செலவழிக்க வேண்டியதில்லை அப்படிங்களா? அந்த பரிகாரம் அப்படிங்கிற மனிதனுக்கு தொண்டே செய்கிற தொண்டே மகத்தான தொண்டுங்கிறான். இப்போ 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டா அந்த அந்த இது வந்து ஈக்குவல் அடைஞ்சிரும். ஓகேங்களா? அந்த காசை மிச்சப்படுத்தக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இது மாதிரி சுத்தமான ஒரு நல்ல அமைப்புகளில் நம்ம பல பழக்க வழக்கங்களை வச்சுக்கும்போது நல்ல வித விஷயங்களை கிடைக்கும். அப்புறம் பழக்க வழக்கங்கள் வந்து மாறாமல் இருக்கணும்னா நல்ல என்ன இருக்கணும், அதுக்கு வந்து 7ஆம் இடம். இப்போ பழக்க வழக்கம் அப்படிங்கிறப்ப 7ஆம் இடம் தான். 7ஆம் இடத்தை பார்க்குறாங்க எல்லாமே. 7ஆம் அதிபதி வலுப்பெற்று கேட்கிற இதில் நான் நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு அப்படிங்கிறதும் உண்டு. அப்போ இதெல்லாம் கவனிக்கணும். ஒரு ஜாதகத்துக்கு பல வகையான ஆங்கிளில் நம்ம ஆய்வு செய்து பார்க்கணும். ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், நடக்கக்கூடிய தசை, புத்தி, அந்தர வரைக்கும் சொல்லலாம். ஓகேங்களா? இது மாதிரி அந்தரத்தை வச்சுக்கிட்டு பலன் சொல்ல போகும்போது வானவீதியில் அந்த நேரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கிட்டு பலன் சொன்னால் நிச்சயமாக துல்லியமான பலனை நீங்கள் பெறலாம். இப்போ துல்லியமான பலனை பெறணும்னா பிறந்த தேதி நேர இடத்தை கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்க, எடுத்து ஜாதகத்தை பார்த்து அதுக்குரிய இதை ட்ரீட்மெண்ட்டை செய்வாங்க. அது ஒரு நல்ல மெத்தடு தான். ஓகேங்களா? அடுத்து அரியலூரில் பிறந்து லைஃப் எப்படி இருக்கும் சார்? நிச்சயமாக லைஃப் நல்லாயிருக்கும். சரிங்களா? எல்லாரும் அவரவர் வாழ்க்கையை வாழ தான் வரோம். நம்ம அடுத்தவர் வாழ்க்கையை வாழ வரல. அவரவர்கள் அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போகிறது நல்லது. மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் அபிஷியலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போஸ்ட் இருக்கும், கை போஸ்ட். அங்கே அப்படி தான் நடந்துக்கணும். இளவயது பிள்ளையாக இருந்தாலும் அது உயர்ந்த மேனேஜராக இருந்தால் அதுக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணும். புரியுதுங்களா? ஏன்னா நமக்கு மேலான அதிகாரிகள் இல்லை, அதுக்கு கீழே இருந்து இருக்கக்கூடிய அமைப்பில் இங்கே பக்கத்தில் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். அதனால் பொதுவாக எல்லோரும் இன்புற்று இருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. இந்த பிறந்த தேதி, நேரம், இடத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, பார்ப்போம். ஓகேங்களா? எல்லோரும் போதிய சோதிட புத்தகங்கிற புத்தகம் வீட்டில் இருக்குது. புத்தகம் வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.